bramayugam கதை பிறந்தது எப்படி? இயக்குனர் வெளியிட்ட விடியோ! ஆஸ்கர் மியூசியத்தில் திரையிடப்படும் bramayugam திரைப்படம் குறித்து. ஆஸ்கர் மியூசியத்தில் மம்மூட்டியின் bramayugam திரைப்படம் திரையிடப்படுவதை முன்னிட்டு இயக்குனரின் இன்ஸ்டா பதிவு கவனத்தை ஈர்த்து வருகிறது. rahul sadasivan இயக்கிய bramayugam திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. நடிகர் மம்மூட்டி இந்த படத்தில் பூதமாக நடித்திருப்பார். மலையாளத்தின் பழங்குடியின கதைகளை மையமாக வைத்து சாதிய மேட்டிமைத்தனங்களை கேள்விக்குள்ளாக்கும் படமாக இந்த படம் நல்ல விமர்சனங்களையும் பெற்றது. இந்த படத்திற்காக மம்மூட்டிக்கு சிறந்த நடிகருக்கான கேரள அரசின் விருதும் கிடைத்தது. இவருடன் சேர்த்து படக்குழுவுக்கும் மொத்தமாக நான்கு விருதுகள் கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஆஸ்கர் மியூசியத்தின் மதிப்புமிக்க திரையரங்கில் இந்த திரைப்படம் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் திரையிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இயக்குனர் வெளியிட்ட இன்ஸ்டா பதிவில் கூறியதாவது: நான் வளரும்போது கேட்ட கதைகளில் இருந்துதான் bramayugam படம் உருவானது. அந்த கதைகளில் கேட்ட பயம் இன்னும் அப்படியே இருக்கிறது. அதன் அமைதி எப்போதும் என்னை விட்டு அகலாது. நிலம், மொழிகளை கடந்து அது பிரதிபலிக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த படத்துக்கு உயிர் கொடுத்த நடிகர், நடிகைகள் உள்பட படக்குழுவினர் அனைவருக்கும் நன்றி. ஆஸ்கர் மியூசியத்தில் where the forest meet the sea எனும் தொடரில் திரையிடப்படும் ஒரே இந்திய படமாக bramayugam இருக்கிறது. லாஸ் ஏஞ்சலீஸில் வரும் பிப்ரவரி பன்னிரண்டாம் தேதி வெளியாக இருக்கிறது.